வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், தற்போது பேசப்படுகின்ற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த தேசத்திலே என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் இந்த மக்களை ஏமாற்றுவதற்காக செயற்படுகின்றார் அல்லது அவர் மீது பொய்யான பரப்புரைகளை மேற்கொள்கின்றார்கள் என்றெல்லாம் பலவிதமான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. இருந்த போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பல விஷயங்களை இன்றைக்கு அவர் கூறியிருக்கிறத அல்லது அந்த விஷயங்களை அவர் சொல்ல முற்படுகின்ற காட்சியெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
நான் போய் மீடியாவுக்கு முன்னால் இருந்து மைக்க வேண்டிக் கொண்டு எங்களை சுகாதார அமைச்சை பற்றியோ அதோடோ எல்லாம் கதைக்கிறது. ஈகோட்டும் படி அது வயலேஷன். ஈகோட் வயலேட் பண்ணினா, இப்போ நான் ஈகோட்டை வயலேட் பண்ணினேன் தான் 2024ஆம் ஆண்டு என்ன பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து அன்அக்செப்டபிள் பிஹேவியர் ஆஃப் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்னோட ஃபேஸ்புக்கில் ஒரு ஹாஸ்பிட்டலை பற்றி போட்டுட்டேன் தான் என்ன இன்டர்டிக் பண்ணிடுவேன் 29ஆம் தேதி 9ஆம் மாதம். ஆனா யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலையில் கதைக்க விரும்புகிறேன். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத விட டான் டிவி, ஐபிசி அது எனக்கு முன்னால் இருக்கிற டைம் தான் புட்டு சாப்பிட்டு கொண்டு எனக்கு விளாங்கல் என்னண்டா, இப்ப நான் ஒரு எம்பி, நான் எந்த மீடியாவிலும் இருக்கலாம். அப்ப நான் மீடியாவுக்கு போயிட்டு டிசைட் பண்ணிட்டேன், நீங்களே வச்சுக்கொள்ளுங்க உங்களோட டாக்டர் போஸ்ட் எடுத்துருவேன். நான் போய் அட்மின் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் டிசைட் பண்ணிட்டேன். சார் ரெண்டா சனத்துக்கான சாரன்னு டிசைட் பண்ணிட்டேன். ஆனா இப்ப எனக்கு விளாங்கல் ஈகோட்ல எங்க இருக்குன்னு புட்டு சாப்பிட்டு கொண்டு டியூட்டி ஹவர்ஸ்ல அதுல ஒருத்தர் இருக்கிறார், பேர் மிஸ்டர் உஷாந்த், எங்கட யூனிவர்சிட்டி ஜஸ்ட் நைட்டு போகிறோம். இவர் தான் அது மயூரனை உசுப்பேத்தி, அண்ணா நீங்கள் அர்ச்சுனாவோட கூட ஓட்டு பெற முடியும், 27,000 போட்டு 25,000 போட்டு 5,000 போட்டு கற்பனை ஆசை கொடுத்தது அவர் தான். நம்ம அவர்கிட்ட ஒரு புட்டோட்டு சாப்பிட்டு கொண்ட ஒரு வீடியோ நீங்க பார்த்துருக்கீங்க, பாருங்க பாக்குறேன். எனக்கு விளங்கல ஈகோட்ல எந்த செக்ஷன்ல இருக்கு, போய் மீடியாவில இருந்து புட்டு சாப்பிட்டு கொண்டு அம்பு பாவம். நாங்கள் இன்னும் அதில் பற்றி கேட்போம், கேட்க வேண்டாம். சரி, இது தச்சமயம் போடுற வீடியோக்களால ஹார்ட் அட்டாக் வந்து செத்தா உங்களுக்கே தெரியும். சரி, இதுதான் ஜிஎம்ஓ.
பொதுவாக இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையிலே என்ன இடம்பெற்றது, தான் அதற்காக எப்படி செயற்பட்டேன் என்ற விஷயத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார்.
மருத்துவர்கள் என்ற உரிமையை பாதுகாக்கிறதுக்காக ஸ்ரீலங்காவில் உருவாக்கப்பட்ட ஒரு நல்ல விஷயம்தான் ஜிஎம்ஓ என்று சொல்லப்பட்ட கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் அசோசியேஷன். நான் வந்து இப்போ ப்ரிலிமினரி எம்ஓ இருக்கையிலேயே ப்ரீ இன்டர்ன்லேயே மெம்பர்ஷிப் எடுத்தார். அதோட சாவகச்சேரி வைத்தியசாலை நான் போஸ்ட் இன்டர்ன்ல வந்து நான் இன்டர்ன் எங்கே செஞ்சேன், நான் கழுப்பவெளியில் செஞ்சேன். நான் paediatric second appointment, first appointment வந்து சர்ஜரி.
அதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் வந்து public service commission first appointment வந்து சாவகச்சேரி வந்தது. சாவகச்சேரி நான் வரைக்குள்ள அங்கே இருந்த வைத்தியர்கள் வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து டாக்டர்ஸ் இந்த ரைட்ஸை வந்து பாதுகாக்கிறது. ஸோ அப்போ நான் யோசிச்சேன், இப்போ ஜெஃப்னாக்கு ஜிஎம்ஓஏ பிரான்ச் இருக்கிற மாதிரி நாங்கள் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு ஜிஎம்ஓ பிரான்ச் ஒன்று. ஸோ அப்போ எல்லாரோடைய கல்ச்சர் 12 பேர் காணும் ஒரு பிரான்ச் ஒன்று. நான் எக்ஸாக்ட் நம்பர்ஸ் ஞாபகம் இல்லை. அந்த டைம் 25 டாக்டர்ஸ் இருந்தாங்க. நான் தான் சாவச்சேரி பேஸ் ஹாஸ்பிட்டலில் பிரான்ச் யூனியனை ஃபர்ஸ்ட்டாக கிரியேட் பண்ணது. அதுக்குரிய எலெக்ஷன் ரெக்யர்மெண்ட்டை டாக்டர் காண்டிபன் சொல்லி அவர் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் is அவர் ரெண்டு இந்தையும் அங்கேயும் தலை, அதாவது ஜிஎம்ஓயில மெம்பர், கவர்மெண்ட்லையும் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர். அப்படி ஒரு பிரியோசனம் இல்லை. சம்பந்தமான வழக்கு இல்லாதால எனக்கு கதைக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அவரோட தங்கச்சி தான் அவருடைய ஒரு paediatric consultant, but she's an acting consultant. அவள் பெரிஃபரியில் போய் வேலை ட்ரான்ஸ்ஃபர் போக வேண்டிய ஆள் போகாம சாவச்சேரியில் அண்ணா ஜிஎம்ஓஏ ட்ரான்ஸ்ஃபர் போர்டு மெம்பர் என்றபடியா இவா சாவச்சேரியிலேயே காலங்காலமாக இருந்தவ. 8 மாதம் வந்து வா ஹாஸ்பிட்டலுக்கு வேற இல்லை, அது மெட்டர்னிட்டி லீவ் எடுத்து வந்தவ. அப்போ அங்கே இருந்த பெர்மனண்டாக இருந்த டாக்டர் வந்து சீனியர் அக்கா 26 வந்து 26 பேட்ச், இவா வந்து 30 இயர்ஸ் பேட்ச். அப்போ அவாவை வர விடாம இவர் அண்ணாட பவர்ல அங்கே இருந்தவன். நான் வந்து அடித்த டிரான்ஸ்ஃபர்ல அது உண்டு, நீங்கள் போங்க மன்னாருக்கே போங்க, இல்லை உங்களுக்கு 2022ல டிரான்ஸ்ஃபர் எல்லாம் இங்கே இருக்கிறீங்க போங்க. அதோட தான் அந்த பிரச்சனை ஆரம்பமானது.
இந்த தேசத்திலே இருக்கின்ற பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு, குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா காலத்திலே இந்த நாட்டினுடைய அரசாங்கம், குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச அவர்களுடைய அரசாங்கம் எப்படி செயற்பட்டது, அதனூடாக தமிழ் மக்களுக்கு அல்லது இலங்கையிலே வாழ்கின்ற மக்களுக்கு என்ன நடந்தது என்ற விஷயத்தையும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார்.
ரசாயனிக புகர ஒரு பிரச்சனை வந்து தெரியுமா உங்களுக்கு? ரசாயன உரங்களை வந்து இல்லாம பண்றது, நாட்டுல ஆர்கானிக் ஃபார்மிங் செய்ய போறோம்னு சொல்லி. இப்போ உதாரணத்துக்கு நீங்க லோயர், நான் வந்து ஒரு டாக்டர். இப்ப நான் உங்களோட வேலையை பார்க்கக்கூடாது. அதை சொல்லுவாங்க, நாய் பார்க்குற வேலையை நாய் மட்டும்தான் பார்க்கணும், நரி பார்க்கக்கூடாது. எங்கண்ட ஒரு ஆள் இருந்தவர் டாக்டர் பதனின்னு சொல்லி ஒரு டாக்டர், அவர் தான் ஜிஎம்ஓ பிரசிடென்ட். அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், அவருக்கு ஒரு எம்பி ஆகணும், ஒரு ஹெல்த் மினிஸ்டர் ஆகணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஏன்னா அப்ப கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கம். அப்ப எங்களோட டாக்டர் பதனிய சார் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஒரு புரட்சியை கொண்டு வரோம்ன்ற ஐடியா ஒன்று கொடுத்தார் கோத்தபாய ராஜபக்சருக்கு. ரசாயன உரமே ஸ்ரீலங்காவில் நிப்பாட்டுவோம், நாங்கள் ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணங்களில் பதனிடப்பட்ட ரசாயன உர இது ஆர்கானிக் உரங்களை பாய்ப்போம். அந்த நேரம் ஏற்கனவே நாங்கள் கோவிட் கொஞ்சம் கொஞ்சமா வந்திருந்த காலங்கள்ல இந்த முட்டாள்தனமான இந்த ப்ரொபோசலையும் அந்த நேரத்துல அரசாங்கம் வந்து ஏற்றுக்கொண்டு ரசாயன உரங்களை தடை செய்யவில்லை. துப்புரவாகவே எங்கண்ட படி என்ற ஒரு இதே இல்லாமல் போயிட்டு இருக்கு.
இப்படித்தான் இப்படி பல விஷயமான விஷயங்களை அல்லது இந்த வைத்தியசாலைகளிலே இருக்கின்ற இந்த டிஎம்ஓ என்பவர்கள் எதற்காக உருவாக்கப்பட்டார்கள் அல்லது இந்த டிஎம்ஓ செயற்பாடு என்ன என்ற விஷயத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் இங்கே ஒர்க் பண்ணி காசு உழைப்பினும், ஆனால் அது சட்டத்தின்படி பிள்ளை இன்டர்ன் செய்யாமல் ப்ரீ இன்டர்ன்ஷிப்பில் வேலை செய்யலாம். அது எங்கள் சிஸ்டத்தில் உள்ள பிரச்சனை. மேபி இன்னொரு 5 இயர்ஸில் அது மாற்றணும். அது அந்த 1 இயரும் ஒரு மெடிக்கல் ஒரு டாக்டர்ஸ் இழக்கிறோம் நாங்கள். இந்த பாஸ் அவுட் பண்ணி போட்டு இன்டர்ன் தொடங்காமல் இருக்கிற 1 இயர் இருக்கிறோம் இல்லை, அந்த 1 இயருக்குள்ள ஒரு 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 யூனிவர்சிட்டி கிராஜுவேட் சும்மா இருக்கிறார்.
இந்த விஷயத்துல அவர் எந்த அளவு சரியாக சொல்லியிருக்கிறார் அல்லது இந்த விஷயம் அவர் கூறிய விஷயத்துல தவறுகளை இருக்கிறதா என்ற விஷயம் சம்பந்தமா நான் சொல்லவே இல்லை. ஆனால் அவர் இப்படியான விஷயங்களை சொல்லியிருக்கிறார் என்ற விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேனே தவிர இதுல வந்து அவர் வந்து சரியா செயற்பட்டார், அவர் வந்து சரியான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் என்ற விஷயத்தை சொல்லவில்லை. ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார் என்றதை மட்டும்தான் இதுல நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
மெம்பர் நான் தான் சாவச்சேரியிலேயே GMO branch union 2021 மார்ச்சில் செய்துட்டு மார்ச் 1ஆம் தேதி நான் பேராதனைக்கு நானே இவரோட டாக்டர் இங்கே இருந்த RDHS, அந்த நேரம் இந்த RDHS கேதி சாரி அவருக்கு என்ன பேர், தேவநேசன் சார், தேவநேசன் சாரோட இந்த எங்களோட உரிமையால கதைக்க போய் பிரச்சனைப்பட்டு கடிதங்கள் அடிபட்டு எனக்கு தேவையில்லாம நான் குவார்டர்ஸுக்குள்ளே இருந்த நான் அதை ஹாஸ்பிட்டல் ஏரியாக்குள்ளேயே குவார்டர்ஸ்லேயே பிள்ளையோட வாழ்ந்தேன்னு கடிதம் அடிச்சிருந்த வைத்தியசாலைக்கு இல்லை தாமதமாக வரத்துக்குரிய அதாவது குவார்டர்ஸ்ல இறங்கி போட்டுக்கு போறதுக்கு 8 ஆயிட்டா எனக்கு கடிதம் அடிக்கணும், 8 வந்தக்குரிய காரணத்தை தர வந்து அப்படி ஒரு தனிப்பட்ட பழி வாங்கலால தான் 2021 மார்ச் நான் விட்டுட்டு போனேன். யாழ்ப்பாணத்துல வேலை செய்யலாம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைக்கு மக்களுக்கு சார்பாக அல்லது தமிழ் மக்கள் எப்படி இருக்க வேண்டும், இந்த வைத்தியத்துறையிலே எப்படியான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் அல்லது இந்த அரசு திணைக்களங்களிலே எப்படியான மாற்றங்களை கொண்டு வருவதன் ஊடாக வடக்கிலே எப்படியான அபிவிருத்தியை அல்லது மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவர் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டே வருகிறார். இருந்த போதிலும் அர்ச்சுனா அவர்கள் ஒரு போலி, அவரால் எதனையும் சாதிக்க முடியாது என்கின்ற விமர்சனங்கள் அல்லது அவர் மீதான அந்த அதிருப்திகரமான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பலர் அந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். சாவகச்சேரி போராட்டத்திலே அர்ச்சுனா அவர்களுக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள் கூட இன்றைக்கு எதிராக செயற்படுகிறார்கள், எதிரான கருத்துக்களை கூட வெளியிட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே பல அரசியல்வாதிகளும் சில ஊடகங்களும் பலவிதமான கருத்துக்களை அல்லது அர்ச்சுனா அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பாக பல சமூக வலைதளங்கள் தங்களுடைய செய்திகளை அல்லது தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுகின்ற சம்பவங்களையும் பார்க்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.